ஒன்று தான் இந்த ரைட் ஓடு கறியை வாங்க ஓடுங்க. இருக்கம் ஏழாவது ஆட்களுக்கு பிள்ளை இந்த இந்த பேரண்ட்ஸ் இருக்குல்ல பிள்ளைகள் அந்த பேர பிள்ளையெல்லாம் வந்தவை நடக்க முடியாத ஆட்களுக்கு.
மற்ற இந்த இல்லாதாக்கள் ம்
நான் நடக்க முடியாத ஆட்களை லிஸ்ட் தான் எடுத்தேன். இங்கே நூற்றி எண்பத்தொம்பது குடு குடும்பம் இருக்குது.
Wedding anniversary. Also my children named Ramya, Madhumita and Thilaksika.
அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன்.
நான் சாரு.
அதாச்சும் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய சார்வக்காவிட்ட தான் நிற்கிறோம். இன்றைக்கு வந்து நானும் சார்வக்காவும் சேர்ந்து அதாச்சும் வந்து உண்மையாகவே வந்து ஒரு இடத்துக்கு போகிறோம். அதாச்சும் இன்றைக்கும் சாப்பாடு கொடுக்குறதுக்குன்னு சொல்லி அதாச்சும் பொற்பதி தான் போகிறோம். பொற்பதி அதாச்சும் வந்து கிழக்கூர் அங்கே வந்து உண்மையாகவே வந்து நிறைய கஷ்டமான ஆட்கள் இருக்கிறாங்க. அதில் வந்து அந்த ஏரியாவில் நாங்கள் இது வரைக்கும் ஒரு உதவி வீடியோ வந்து போய் என்றைக்கும் போனதுண்டு இல்லை. அப்போ கேட்கும் பொழுது சொல்லியிருந்தாங்க, இப்போ இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை உண்மைக்குமே நல்ல ஒரு நாள். அதாச்சும் வந்து இன்றைக்கு அந்த canada வில் இருக்கிறவங்களுடைய ஒரு அண்ணாரால் அவங்களுடைய கல்யாண அனிவர்சரி என்ன அவங்களுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால்
Oh Jitendra Suganthini, July seven two thousand twenty four wedding anniversary. Also my children name Ramya, Madhumita and Thilaksika.
வந்து ஒரு சில வீட்டில் வந்து சமைச்சு சமைச்சிருப்பேன், சில இடங்களில் சமைக்காமல் இருந்திருப்பேன். இப்படி வேறு அறிவிச்சிருந்தேன். வராத ஆக்களும் வேறு ஆக்களும் வந்து மனம் வந்து சாப்பாடு எனக்கு கிடைக்குமோ உனக்கு கிடைக்குமோன்ற ஒரு எண்ணத்தில் வந்து அவங்களுக்கும் வந்து எங்களுடைய எங்கள் சார்பான வாழ்த்துக்களை நாங்கள் வந்து தெரிவித்து கொண்டு
So அப்போ அவங்க உண்மைக்குமே ஓ இன்றைய தினம் வந்து அந்த கப்பிள்ஸுக்கு வந்து எங்களுடைய இனிய திருமண நல் வாழ்த்துக்கள். இதில் வந்து பேர் வாசித்தது அவங்க மகள் இந்த பேர் தான் வந்து நான் யா அம்மைக்குமே.
இல்லை ஓகே ஓகே அப்படியே இருக்க இப்போ சாப்பாட்டுக்கு வந்து அங்கேயும் வந்து வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அப்போ நாங்கள் வந்து இப்படி சாப்பாட்டை வந்து சாப்பாடு வந்து கடையில் எடுக்கலைன்னு சொன்னால் கடையில் எடுக்கிறது வந்து உண்மையாக சரியில்லை. நாங்கள் வந்து வீட்டில் தான் இடத்துல அரேஞ்ச் பண்ணி எடுக்கிறோம். சாப்பாடை வந்து திருப்தியான முறையில் அண்ணா சொல்லியிருந்தார் கொடுங்கன்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் அவர் தான் விரும்பின மாதிரி இப்போ கொஞ்சம் பேருக்கு சாப்பாடு கொடுத்தாலும் அந்த சாப்பாடு அதை சாப்பிட்டு திருப்தி அடைய வேணுமென்று சொல்லி அவருடைய பேச்சு எனக்கு உண்மையாகவே நல்லா பிடிச்சிருந்துச்சு. என்ன சொன்னால்
அது மட்டும் இல்லாமல் தங்க அந்த என்ன சொல்கிறது, நல்ல நாளுக்காக வந்து நிறைய என்ன சொல்கிறது ஏழைகளுக்கு வந்து நல்ல ஒரு மதிய சாப்பாடு இந்த வேளையில் குடிக்கணுமல்லோ. அப்போ அதே ஒரு நல்ல பிளஸிங். இன்றைய தினம் நாங்கள் ப்ளஸ் பண்ண மட்டும் இல்லாமல் வயிறார வடிவாக சாப்பிட்றது, அது மாதிரி நல்ல ஒரு வச்சு சாப்பாடை கொடுக்க இதுக்கு வந்து தாகமாக இருக்கிறது வந்து வயிறார சாப்பிட்டு வாழ்த்தேக்க அதுதான் ஒரு உண்மையான ஒரு ஆசீர்வாதம் என்ன.
கண்டிப்பாக நூறு வயசு மட்டும் வாழ்ந்து அவங்க இதை கடைப்பிடிச்சு கொண்டு வரத்தக்கதாக எல்லாருமே வாழ்த்துவாங்க.
ஸோ யா குடும்பமாக தான் இருக்கிறாங்க.
ஓகே, அப்படியே நாங்கள் இனி போய் சாப்பாட்டையும் எடுத்துக்கொண்டு அங்கே போயிட்டு அவங்களோட கலந்து அவங்களோட இந்த மதிய விருந்துணவோட நாங்கள் சேர்ந்து பரிமாறுவோம். என்ன ஓகே, நாங்கள் வந்துட்டோம், கிட்ட வந்துட்டோம். வேறவங்க ஆட்கள் எல்லாம் வந்து ரெடியாக நிற்கணும்.
ஓ நிறைய
இந்த ஐயாக்கள் எல்லாரும் நிற்கணும்.
கறியா அங்கே மண்டபம் மண்டபம்
ஆ எங்கே இப்போ காண கிடைக்கு யாருக்கு சரியா?
மண்டபம் மேசை கிடக்கு.
சாப்பாடு அது கஷ்டம் தூக்குறது, அது கணக்கு இல்லை. கீழால பிஞ்சு ஓட
வாங்க தூக்காக்குது வாங்க. இதுக்கு அடியில் விட்டா சரி.
அடியில் இது கஷ்டம் இதாக போயிடும்.
இங்கே வாங்கடா டேய்.
கொண்டு வைப்பினம் அவரு தான் மேரேஜ் பண்ண வாடா.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துக்கு வந்துட்டோம். எல்லாருமே வந்து ஆவலோட காத்து கொண்டிருந்தாங்க. இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமைன்னு சொன்னால் இந்த இடத்துல எல்லாருமே வந்து கிறிஸ்தவர்கள்லாம் நீங்கள் எல்லாம் கூடுதலாக இருக்கிறாங்க. இன்றைக்கு சந்தோஷமான நாள். அவங்களுக்கு வந்து ஒரு சிக்கன் சாப்பாடுன்றது ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும். எல்லாமே ஒரு ஆண்டவருக்கு உரிய ஒரு ஒரு நாளில் வந்து அமைஞ்சிருக்கின்றது. எங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்குது. இப்போ உள்ளுக்குள்ளே போயிட்டுனா ஒரு சிலாக்கெல்லாம் நின்று போயிட்டு கொஞ்சம் வெளியில் வீடுகளுக்கு போயிருக்கணும். உள்ளுக்குள்ளே போயிட்டு பார்ப்போமா.
ஆனந்தமாக.
இல்லை, அது நீங்கள்
ஃபஸ்ட் டைம் விளங்குதா? இன்றைக்கு இந்த ஸ்டார்ட் பண்ண சந்தோஷமாக சாப்பாட்டை தெரியும். அப்போ எல்லாருக்கும் கொடுக்க சார்ந்தாங்க. பொதுவாக சொல்கிறேன், எல்லாருக்கும் கொடுக்க ஐம்பது பாசம் எல்லாருக்கும் கொடுக்க இயலாது. நான் டக்குன்னு தங்கராணிக்கா செலக்ட் பண்ணது அறுபதுக்கு வயதுக்கு மேலே என்றால் ஐம்பது பேரும் தானே. இப்போ நாற்பத்தஞ்சு வந்துட்டு எல்லாரும் கொடுத்தா நூற்றி எண்பத்தொம்பது கொடுக்கறதும் கொடுக்க வேண்டி வரும். அப்புறம் என்னோட தான் சண்டை பிடிப்பேன். சரியா? எனக்கும் தேவையில்லை, எந்த வாசலை நான் வேறு கொடுப்பேன். சரியா? இனி நீங்கள் குறநெறிகளை இவையோட கதைச்சு யூசேந்திரா சுதந்தி சுயந்தினி என்று landan இல் இருக்கிறா. அவட இந்த சூரிய canada அவட கல்யாண நாளுக்கு தான் இப்போ ஸ்டாலில் கொடுக்கணும்.
canada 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 அது மற்ற இதில் ஐம்பது பேர் மற்ற அகல் அகல் எங்கே இருக்கணும்?
மற்ற ம் வேறு அதுக்கு பொடி ஆட்கள் நிற்கிது நிறைய பேர்.
வரீங்கம்மா.
நான் எடுத்ததை விட கூட நிற்கிது.
ஆ சரி.
ம் சரி பிள்ளை வாங்க, நீங்கள் ஸ்டால் இல்லை ஸ்டால் ஸ்டாலில் இது ஒரு ஆள் வாங்க. மாமா
சாப்பாடு நேரம் ஆயிடுச்சு, லேட் பண்ணாம கொடுத்து விடுவோம்.
மாமா ரஜின நீ கறியை எடுத்துக்கோ, இப்போ கறியை எடுத்துக்கோ.
ஓ இங்க கறி.
ம்
அது நான் நிற்கிறேன். ஆ ரைட். இதை முதல் உண்டை வாங்கு. இல்லை உண்டை வாங்க சரி ஒரு ஆள் கொண்டு கொடுங்க.
ஆ சரி
சன்ன ஆ கொண்டு போ மாமா வா.
ஓய்
ஒவ்வொன்றை கொடுங்க, நான் சொல்கிறேன். ஒவ்வொன்றை கொடுங்க.
அங்கே அவர்கிட்ட கடு கடுங்க சொல்லு கடுங்க.
சரி கொடுங்க. ஒன்று தான் இந்த ரைட். ஓடு கறியை வாங்க, ஓடுங்க. இருக்கு அம்பு பாடு இது சார்ந்த மாற்றியை கொடு.
இந்த வேட்டை
இந்த தங்கண்ணு ஏய் ஒரு தொடாயம் கிடையாது எதுவும் அக்கா கடை இந்த சாதக பேர் கிடக்கு. இந்த ரைட் இந்தாங்க. ஒரு ஆளுக்கு தான் தரிசனிக்கு வயசு இல்லை அறுபது.
ஆறு.
சரி முடிஞ்சு விடு. சரி ஓடு ரைட். காணாது பார்ப்பேன் சிவரஞ்சன். சிவரஞ்சன் காணாது உங்கள் வயசு.
மணி செய்கிற வேலையால
சரி வீடு கொடுத்து முடியும். ஏன் இந்த ஒன்றும் செய்யறே இல்லை. ஆ கொடுத்தாச்சு.
ம் ம்
சரியா, இதை கொஞ்சம் நிப்பாட்டுங்க.
ஓ எல்லாம் போங்க.
இது வர சனம் பெரும்பாருங்க.
சரம் பெரும் இப்போ.
அடே.
சரி ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து சாப்பாடு நான் வந்து அரேஞ்ச் பண்ணி வந்தது. ஃபுல்லாக ஆட்கள் எல்லாருமே வந்திருப்பாங்கன்னு சொல்லி வந்திருந்தாங்கல்லாமே இங்கே மற்ற அந்த இல்லாத ஆட்கள்
ஏழாவது ஆட்களுக்கு பிள்ளை அந்த இந்த பேரண்ட்ஸ் இருக்குல்ல பிள்ளைகள் அந்த பேர பிள்ளையெல்லாம் வந்தவை நடக்க முடியாத ஆட்களுக்கு.
ம்
நான் நடக்க முடியாத ஆட்களை லிஸ்ட் தான் எடுத்தேன். இங்கே நூற்றி எண்பத்தொம்பது குடு குடும்பம் இருக்குது. நூற்றி எண்பத்தொம்பது குடும்பத்தையும் கொடுத்தா பிரச்சனை. ஐம்பது பாசெல்லாம் நான் வந்தது. நான் எடுத்தது என்ன அப்போ வா நான் வழி
ஆ பாருங்க.
நான் எடுத்தது அறுபது வயதுக்கு மீறி என்றா மீஸ் ஒரு நாற்பத்தி அஞ்சு ஃபேமிலி தான் பெறும். அறுபதுக்கு மீறி என்றா எல்லாருக்குமே எல்லாமே வந்து சண்டை பிடிப்பாங்க இல்லையோ. இப்போ சில பேர் மற்ற அந்த சின்ன சின்ன பிள்ளைகள் வந்தாங்க இல்லை, அவங்கள வந்து அம்மா அப்பம்மா ஏழாவது ஆட்களுக்கு தான் வந்தது.
ஆ அப்படி என்ன வந்து பிரச்சனை இல்லை. எந்த டைம்ல அவையில சாப்பாடு
அவைகள் தான் கொடுத்து. அதுக்காக நாங்கள் சின்ன பிள்ளைகளே கொடுக்கல. அம்மாவுக்கு ஏழாட்டில் பாட்டிக்கு ஏழாட்டில் சரியோ அவைகள்ட்ட பாசலை தான் அவைகள்ட்ட கொடு நாங்கள் கொடுத்து விட்டது.
கொடுத்து விட்டோம்.
சரியோ இனியும் உங்களை சாப்பாடும் ஓகே, பிரச்சனை இல்லை.
ஓகே, இதில் வந்து மாதிரி சாப்பாடும் வந்து அவரும் வந்து உண்மையிலே திருப்தி படத்தக்கனையாக இருக்கணுமென்றவர். அப்போ நான் சாப்பாடு நானும் பார்க்கல.
ம் நாங்களும் பாருங்க.
பாருங்க என்னென்ன கறி வச்சுக்கிறாங்கன்றதை
இங்கே சாப்பாடும் ஓகே,
பாருங்க. கத்திரிக்காய், பருப்பு, வெங்காயம், முட்டை, மற்றது வந்து சிக்கன் ஒரு ஒரு லெக் பீஸோட
வெங்காயம் அவ அவிச்ச முட்டை, சம்பாரிசி, மற்றது ஒரு சிக்கன் கறி.
வச்சிருக்கணும். நல்ல திருப்தியான சாப்பாடு. ஓகே, உங்களுக்கு சந்தோஷம் தானே கொடுத்தவங்க?
ஓ திருப்பி ஓகே, சந்தோஷம்.
உண்மையிலேயே எங்களுக்கு நல்ல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மனசால் நல்ல சந்தோஷம் இந்த சாப்பாட்டை இந்த வெளியில் கொடுத்ததுக்கு.
ம் மற்ற
அது மட்டும் இல்லை, இதில் வந்தது எனக்கு தெரியும் இந்த ஏரியாக்களில் இருக்கிறார்கள், மற்ற வயசு போனாக்கள், கால் நடக்கலாத நிலைமையிலாம் நிறைய பேர் இருக்கிறாங்க.
இருக்கணும். ம்
ஒரு கொப்பியோடு நிற்கிறாருன்னு சொன்னால் தெரியும், எல்லாரையும் விடையில முக்கியமாக தெரிவு செய்தாக்கள் ரெண்டு மூன்று பாசல் ரெண்டு எடுத்து கொண்டு போனோம்னா அந்த ஒரு ஆட்களுக்கும் கொடுக்கறது கண்டது தான்.
ம் இப்போ
இல்லைன்னு சொன்னால் இப்படி கொப்பியோடு நின்று இவ்வளோ கண்ட்ரோல் பண்ணி கொடுக்க இயலாது. ஓகே
தேவையில்ல இதை போட்டாடிங்க பிரச்சனை. என்னோடய போல் லிஸ்ட்டும் இருக்குது. நான் ஜிஎஸ் வேலை செய்கிறேன். நான் போல் லிஸ்ட்டும் அடித்து கொண்டு போங்க. இது பொய்யண்டா.
ஓகே அது ஜிஎஸ் மூலம் தான் நான் இதை வந்து எடுத்தது. சாப்பாடு வந்து ஐம்பத்தொரு பார்சல்லாம் கொண்டு வந்தேன் நான்.
ஆ
நீங்கள் கொண்டு கூட வரமாட்டாப்புல ஒன்றை கூட தான் எடுத்துக்கொண்டு ஐம்பத்தொரு பார்சல் எடுத்து கொண்டு வந்தது.
ம்
எல்லாருமே போயிட்டு அதில் ரெண்டு பார்சல் மிஞ்சி இருக்குது. நீங்கள் உங்களோட சொன்னீங்களே அவங்களுக்கு கொண்டு போய் கொடுங்கோ.
ஆ
சந்தோஷம் தானே?
ஓ நிறைய நிறைய சந்தோஷம்.
நீங்கள் அவங்களுக்கு ஏதாச்சும் இந்த சாப்பாடு?
மற்ற வந்து இப்போ அந்த ஆட்கள் இருக்குல்லோ, அவங்க வந்து இவரோட நிறைய தொடர்பு கொள்ள கொண்டு சொல்லிச்சிடும்.
ஓ ஆ ஓமோ.
நானும் முதலே சொல்லிட்டேன், நிறைய உதவி செய்கிறார்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே நாங்கள் சொன்னது மாதிரி இந்த சாப்பாட்டை வந்து கொடுக்கணும். அது மட்டும் இல்லை, இதுக்குள்ளேயும் வந்து சாப்பாடை வந்து சும்மா ஆட்கள் பார்க்குறாக்களுக்கு தெரியாது, என்ன வந்தவங்க எடுத்துகிட்டு போட்டாங்க சாப்பாடை கொண்டு வரணுன்ற மாதிரி வெளியில் பார்க்குறதுக்கு இருக்கும். ஆனால் ஒவ்வொருத்தரையுமே தெரிவு செய்து ஒவ்வொரு குடும்பத்துலேயுமே இப்போ அதுக்கு பிறகு இப்போ நடந்த பிரச்சனை எங்களுக்கு தான் தெரியும். என்ன எவ்வளோ பேர் வந்து எங்களுக்கு சாப்பாடு இல்லையோ, நீங்கள் என்ன பிள்ளை செஞ்சிட்டீங்களோ என்றது மாதிரி நிறைய வாக்குவாதங்கள் இவரோட சொல்லி கொண்டு இருந்தாங்க.
பிரசாந்த் அந்த பொட்டியை கொண்டு சொல்லுங்க.
ஓ அதுலேயும் வந்து வீடியோவிலையும்
அப்போ
பிரசாத் அந்த பொட்டியை கொண்டு வீட்டை
எடுக்காதவர்களுக்காக கொடுத்தது நிறைய பேருக்கு.
அப்போ அப்படி இருக்க பெரிய சிரமப்பட்டு தான் அந்த ஒருத்தர் வந்து என்ன நீங்கள் என்ன ஆட்கள் பார்த்து செய்கிறீங்களோ அதோ இதோன்னு சொல்லி இவரோட இனி வந்து கதைச்சு கொண்டுன்றது எல்லாமே வந்து திரும்ப திரும்ப வாராக்களை நாங்கள் வந்து திருப்ப திருப்பி தான் விட்டது.
நம்ம
ஏன்னு சொன்னால் எவ்வளவோ சிரமம் சிரமம் உண்டு. நாங்கள் வந்து சாப்பாடுன்றது வந்து நம்மளாக கொடுத்துட்டு போயிடுவோம். இனி உங்களை வந்து இனி வெளியில் போனோன்னே இனி ஆயிரம் பேர் ஆயிரம் கேள்வி,
இனி ஒன்றும் கதைக்காது. நான் செலக்ட் பண்ணி தான் தெரிவு செய்வேன். நான் தெரிவு செய்ய ஒன்றும் கதைக்காது.
அதான் சொல்கிறேன், ஆயிரம் பேர் ஆயிரம் கேள்வியை கேட்டுக்கோ.
சொந்த மண்டே எடுக்க இல்லை. சரி, எங்களை சொந்தமே எத்தனை பேர் இருக்குது, சொந்தத்துக்கே கொடுக்க இல்லை.
உண்மை விளங்கு விளங்கு.
செலக்ட் பண்ணி அப்போ என்னோட கேட்க மாட்டேன். நான் ஜிஎஸ்ஓ அப்படி இப்படி இருக்கிறபடியால் நான் சரியான முறையில் இந்த தெரிவு தெரிவுகளை செய்வேன். எனக்கே வீடு இல்லை, நம்ம பாருங்க ஜிஎஸ்ஓட இருபது வருஷம் வேலை செய்கிறேன்.
ம்
வீட்டு திட்டம் வந்து வந்து சில சனம் தெரியாது வெட்டுப்பட. கடைசியாக எனக்கே ஆமி தான் போய் எடுத்துருந்தேன். தேவைன்னா வீட்டை வந்து பாருங்க, ஆமியுடைய நோட்டீஸோடு போட்டோட இருக்குது.
சரி.
தெரியும். அதுக்காக நான் அப்படி லஞ்சம் வாங்குறது இந்த பிரச்சனைகள் எல்லாம் நான் இப்போ சிவில் பாதுகாப்பு தலைவராகவும் இருக்கிறேன். இந்த பிரச்சனைகளை எத்தனை பேர் எவ்வளோ உதவி செய்திருப்பேன். பத்து ரூபா காசும் வாங்குறேன், ஒன்றும் வாங்கலை. எந்த காசை விட்டு ஒரு போலீஸில் ஒரு பிரச்சனைன்னு சொன்னாலும் எந்த காசை கொடுத்து தான் பத்திர எங்களை பத்திர இப்போ மருதங்கடி டிவிஷன் போலீஸு சரி, எந்த காசு கொடுத்து தான் அவங்களுக்கு பிரச்சனை அவங்க
ம் ம் இதை வந்து அரேஞ்ச் பண்ணி தந்த உங்களுக்கு உண்மையிலேயே எவ்வளோ டைமை குறித்து எல்லாரையும் மக்களை அரேஞ்ச் பண்ணி
மற்ற இப்படி சேர்ச்சில் எல்லாரும் தெரிய மாட்டாங்க.
உண்மைதான் தந்ததுக்கு மிக மிக்க நன்றி.
சரி,
என்ன உங்களுக்கு சந்தோஷம் தானே?
ஓ சந்தோஷம்.
ஓகே, அப்போ
திரு திரும்பவும் இது உதவி திட்டங்கள் அப்படின்னு சொன்னால் நீங்கள் செய்கிறேன்னா சரி.
கண்டிப்பாக வரும். ஓமோ ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து வீட்டை வந்துட்டோம், சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு. ஆனால் அதுக்கு முன்னாடி சாப்பாடு கொடுக்க போய்க்க பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு தான் போனது.
எதிர்பார்ப்பு சந்தோஷத்துல இருந்தது.
எல்லாரையும் பார்த்து கவர் பண்ணி வீடியோ எடுக்கலாம், அங்கேயே வச்சு சாப்பிட வச்சிடலாம்ன்றது மாதிரி பார்த்தா நான் போக அங்கே வந்து நேற்று போகவே நான் வந்து ஒன்று இருபது ஆகிட்டேன்னு சொன்னால் சாப்பாடு வந்து அவங்களும் கட்டி தந்தது எல்லாம் அவங்க அவங்க வந்து பயணம் பன்னெண்டு இருபதுக்கே வந்து நின்றுட்டாங்களாம். அப்போ என்ன கோ அங்கே தான் ஓ அப்போ வண்டியில் தள்ளி கொண்டு வந்தாக்கள் அப்படியெல்லாம் சொன்னார்.
எங்க சர்ச்சில் ஒழுங்கு பண்ணது
அப்போ மற்றவங்கள வந்து இப்போ காத்து கொண்டு இருந்து இருந்துட்டு ஒரு சிலர் போயிட்டு நம்பிட்டுட்டு அப்போ அது பரவாயில்ல. அப்போ நான் வந்து சாப்பாடு சாப்பாடு எல்லாத்தையுமே வீடியோ எடுப்போம்ன்றது அந்த அந்த அண்ணாண்ட விருப்பம். அது உண்மையாகவே வந்து சாப்பாடை கொடுத்தா காணும், கொடுத்தா சரியன்றது மாதிரி. ஆனால் நான் அப்படி இருந்தும் வீடியோ எல்லாத்தையும் எடுக்க வேணும், அந்த சாப்பாடு திருப்தியாக கொடுக்கணுன்றது. அப்போ நாங்கள் அதை சரியாக கொடுத்துருக்குறோமா இல்லையான்றதை திருப்திப்படுத்தான வேணுமென்றக்காக தான் நான் அதில் வந்து சாப்பாட்டை கூடி அழுத்து காட்டினேன். ஒரு பாசலை வந்து அழுத்து காட்டியிருந்தேன். பா இப்படி உண்மையாக பார்க்கவே எங்களுக்கே ஆசையாக இருந்துச்சு. சாப்பாடு அவ்வளோ தூரம் நல்லா இதாக இருந்துச்சு. கறி எல்லாம் கொண்டு வரவே நல்ல வாசமாக இருந்துச்சு.
நல்ல ஒரு சாப்பாடு.
அப்படி நல்ல ஒரு மணியாக தான் இருந்துச்சு. ஆனால் எதிர்பார்த்த மாதிரி அங்கே ஒன்றுமே நடக்கலை. என்ன சொன்னால் இது நீங்கள் பார்த்தவங்களுக்கு கூடிய ஒரு திருப்திப்படாத ஒரு வீடியோவாக இருக்கும். ஆனால் நாங்கள் அந்த இடத்துல போனதும் சரி சாப்பாடு தானே, உண்மையிலேயே நான் சாப்பாட்டு டைம் ஆகிட்டுது, வீடியோ ஒன்று எதிர்பார்க்கல, அது சரி கொடுப்போம்.
சாப்பாடு நேரத்தையும் தாண்டிட்டுது. அப்போ அப்படியா இருக்கும்போது நாங்கள் ஒரு சாப்பாடு பார்சல் பண்ணி கொடுக்கும்போது அதில் வச்சு அவங்க நிறைய நேரம் கதைக்கிறதோ அல்லது அந்த டைம் தான் அவங்களோட பிரச்சனையை கேட்குறதோ அது முடியாமல் போயிட்டுது. சரிதானே?
மற்றது எல்லா இடத்தையும்
மாதிரி அதுக்கேற்ற சாதகமான சூழ்நிலையும் இன்றைக்கு அமைதி தான் இப்போ.
உண்மையாக சொன்ன மாதிரி அந்த இடத்துல எதிர்பார்த்த மாதிரி ஒன்றும் நடக்காத ஒரு காரியமாக போயிட்டுது. அவங்க வீடியோ பார்க்குறவங்களுக்கு திருப்திப்படாத மாதிரி இருந்திருக்கலாம். ஆனால் எங்களுக்கு அது சாப்பாடு அங்காலே கொண்டு போய் வச்சு ஒவ்வொருத்தரும் வந்து வந்து சந்தோஷத்தோட வந்து சாப்பிட்டு கொண்டு போயினோம். மற்றது நான் கொடுக்குற வந்தோடனே நிறைய பேர் அதில் வந்து வந்து திரும்பி போனேன். என்ன சின்ன பிள்ளைகள் இதெல்லாம் திரும்பி போக அது கொஞ்சம் கவலை கூடாக இருந்துச்சு. அப்போ அவர் வந்து
இல்லை இப்போ
பாரு போ.
இப்போ குறிப்பாக சுமன் இன்றைய தினம் என்ன நடந்ததுன்னு சொன்னால், அந்த ஐயா இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து இந்த இந்த கிராமத்தில் என்ன ஒரு உதவி திட்டம் செய்ய இத்தனை பேர் எடுத்து வச்சு அந்த ஐயா லிஸ்ட் ஒன்று காட்டினாங்க. ஐம்பது பேரை கொஞ்சம் வயோதிபரைத்தான் கொடுக்க வேண்டும். அப்போ நீங்கள் வந்து பன்னெண்டு என்று சொல்லி நாங்கள் வந்து ஒரு மணி நேரம் லேட் பண்ணி போனாடி ஒழுங்கு செய்யப்பட்ட ஆட்கள் வந்து அவங்கள என்ன அதாவது வந்து காத்திருந்துட்டு போயிட்டோம். அப்போ அதில் என்ன சொல்ல, ஒரு சில பேர் காத்திருந்தவரும் மற்ற வந்து கூடி அதாவது வந்து இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நாடு சேர்ச்சி முடிஞ்சு அங்கே அந்த கொஞ்சம் இளம் வயதான ஆட்கள் எல்லாமே நான் வந்து வீடியோவுக்கு வரையில. இப்போ நாங்களும் வந்து அதை கட்டாயப்படுத்தலை. ஓகே சாப்பாடுன்னு அந்த டைம் வந்து சாப்பிட்டு கேட்க எல்லாரும் வந்து வீடியோவுக்கு தான் வரணுமாண்டு இல்லை கொடுத்தது.
ஆனால் இல்லை வந்து எடுத்துக்கொண்டு போனதான் கூட, அங்கே இருக்கிறாக்களுக்கு எடுத்துக்கொண்டு போனதான் உண்மைக்குமே கூட சாப்பாடு.
ஓ
அப்போ சாப்பாடுன்ற ஒரு வீடியோ வந்து நாங்கள் வந்து இதாக எடுத்துக்கொள்ளல. அது எந்த நேரம் ஒவ்வொருத்தரும் சாப்பிட போய் எடுக்கின்ற எல்லா இடத்துலையும் ஒரு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஆட்கள் நிற்பாங்க. அப்போ நாங்களும் வந்து
அது வந்து இப்போ எங்களுக்கு நாங்கள் தொடர்ச்சியாக இடத்துலேயே அப்போ பழக்கப்பட்ட, இப்போ உதாரணமாக நாங்கள் வந்து இப்போ பேராங்கண்டல் முதியோர் இல்லத்தில் வந்து எங்களுக்கு பழக்கப்பட்ட இடம். நாங்கள் அது வந்து ஒரு உதவி திட்டமாக செஞ்சு அங்கே அன்றைக்கு அது வந்து எல்லாருமே எங்களுக்கு ஆதரவு தருவாங்க. அது நாங்கள் மாதாந்தமாக ஒரு நிகழ்வு வரும்போது செய்கிறது. இது வந்து இன்றைய தினம் உங்களுக்கு புதிய இடமோ
புதிய இடம் அதை நான் ஃபர்ஸ்ட் டைம் சொல்லியிருந்தேன். இப்போ இன்றைக்கு ஏண்டா அந்த இடத்துல வந்து யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு ஆட்கள் எல்லாம் அதில் இருக்கணும்னு சொல்லித்தான் இவர் ஜிஎஸ்ல வேலை செய்கிற ஒரு ஐயா தான் எனக்கு ஃபோன் பண்ணி எங்களோட இந்த கதைச்சார்.
இல்லையா? அப்போ புதிய இடம் என்று சொல்லிக்க அவங்களுக்கும் இதை பற்றி விவரம் தெரியாது.
அவர் தான் ஃபோன் பண்ணி இப்படி எல்லாம் சொல்லியிருந்தார், வாங்கன்னு சொல்லி லிஸ்டோடய நின்றார். அது நூற்றி எண்பத்தி ஒன்பது குடும்பம் இருக்குது. இதுலேயும் வந்து அறுபது பேர் நாற்பத்தஞ்சு பேரை தான் செலக்ட் பண்ணி இருக்கிறேன்னு சொல்லி. ஆனால் அவ்வளோ பேரும் வந்து சாப்பாடு அதெல்லாம் வெளியில் வந்து பேசினாங்க, என்ன ஆட்கள் முகம் பார்த்து செய்கிறீங்களோ அதோ இதோ ஒன்றெல்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. அப்படி இருந்து கூடி எல்லாத்தையுமே தவிர்த்து அவர் வந்து செய்திருந்தார். ஆனால் நாங்கள் அதை வந்து ஃபுல் வீடியோவாக எடுக்க முடியலை. ஏன்னா தந்தவங்களோட மனம் திருப்திப்பட வேணுமென்றதான் என்னுடைய கருத்து. ஆனால் சாப்பாடு என்ற விஷயம் திருப்தியாக அமைந்துள்ளது இன்றைய நாளில். என்ன
ஓ, நல்ல சாப்பாடு பிரச்சனை இல்லை. சரி, எது எப்படியோ ந நல்ல நாளாக நல்ல சாப்பாடு எல்லாரும் சாப்பிட்டுருக்கிறோம். இருந்தாலும் வந்து நாங்கள் அந்த சம்பவத்தை ஒரு ஒழுங்குமுறைப்படுத்த முடியாமல் போயிட்டு அதான் எங்களோட மன வருத்தம் என்பதை உங்களுக்கு தெரிவித்து கொண்டிருக்கோம். ஏன்னு சொன்னால் நாங்கள் ஒரு அதாவது இன்றைய தினம் திருமண நாளுக்காக வழங்கப்பட்ட நல்ல ஒரு மதிய போசனத்தை அது நிகழ்வாக ஒரு ஒழுங்காக அதை செய்ய முடியலைன்றதை தான் உங்களோட தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னு சொன்னால் நீங்கள் அதை பார்க்கும்போதும் அது ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு மாதிரி தெரியாது. அப்போ அதுக்காக தான் நான் சொல்ல வர்றேன்.
ஆனால் இப்போ மற்றது அதில் சாப்பாடு வந்து எடுத்துக்கொண்டு போக வந்த அவங்களோட மகனாக்கள் மகள் அவையில் எல்லாரையும் வந்து வீடியோக்கு எல்லாரும் வர மாட்டேன், முகம் காட்டுறேன்னு வெக்கம் மாதிரி சில பேர் நிற்கிறது. அப்போ நான் வந்து சாப்பாடு கண்டு நிற்க என் எங்களோட அப்பா ஐயாக்கள் வந்து வெயிட் பண்ணி கொண்டு நின்ற வினம் வரையில எங்களுக்கு சாப்பாட்டை தந்து விடுங்கன்னு சொல்லிக்க நான் வந்து கொடுத்து விட்டேன். என்று சொன்னால் சாப்பாட்டுக்காக வந்து நிற்க அவங்கள பிடிச்சி வீடியோ காட்டி கொண்டு நிற்கலாது என்று சொல்லிக்க ரைட் நீங்கள் கொண்டு போங்க பிரச்சனை இல்லை என்று சொல்லி கொடுத்து விட்டேன். அப்போ அவங்களும் வந்து ஒரு சந்தோஷத்தோடு கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அப்போ இன்றைய சூழ்நிலை எப்படித்தான் அமைஞ்சுள்ளது. இதில் வந்து எவருமே குறையா நினைக்கிற கொண்டும் இல்லை, திருப்தியாக தான் வந்து செஞ்சுட்டு வந்திருக்கிறோம். அப்போ நாங்களும் இப்போ இதோட என்ன செய்வோம்,
ஓ, அதான் மென்மேலும் அந்த canada வில் இருக்கிற அண்ணன் ஜுசுந்திரன் அண்ணாக்கு சொல்கிறது, நீங்கள் இந்த காணொலியை பார்த்து எந்த விதமான குழப்பம் அடைய தேவையில்லை. இந்த நல்ல நாளில், அதாவது உங்களோட திருமண நல்ல நாளில் வந்து நல்ல ஒரு காரியம்தான் செய்திருக்கிறீங்க. அதுதான் வந்து எங்களுக்கு ஒரு ஒழுங்கான சம்பவமாக அதை உங்களுக்கு தர முடியலை. மற்றபடி வந்து நினைச்ச நல்ல காரியம்தான் நடந்திருக்குது. உண்மையிலேயே அந்த அண்ணா குடும்பத்துக்கு மறுபடியுமாக எங்களுடைய நன்றியும் அண்ட் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு இது போன்று உண்மைக்குமே நல்ல நல்ல என்ன
வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு மறுபடியும் இப்படியான காரியங்களை நீங்கள் ஊடாக செய்வோமா இருந்தாலும் எல்லாரும் செய்யலாம்.
செய்யலாமென்று. அது என்ன ஒரு ஒரு குறைன்னு சொன்னேன், இப்போ நாங்கள் அந்த இடத்துல இந்த உணவை கொடுக்கும்போது அந்த அந்த பெரியவர்கள்ட்ட இருந்தும் ஒரு சில வார்த்தை ஆசீர்வாதங்கள் அதாவது வந்து இதான்னு சொல்ல முடியல.
சாப்பாடு இல்லை, அது என்ன என்னென்னு சொன்னால் சாப்பாட்டு டைம் தானே.
அதான் எனக்கு கருத்து.
உண்மையாக வந்து ஒரு சில வீட்டில் வந்து சமைச்சு சமைச்சிருக்கணும், சில இடங்களில் சமைக்காமல் இருந்திருக்கணும். இப்படி வேறு அறிவிச்சிட்டோம். வராத ஆக்களும் வேறு ஆக்களும் வந்து மனம் மண்டு சாப்பாடு எனக்கு கிடைக்குமோ உனக்கு கிடைக்குமோன்ற ஒரு எண்ணத்தில் வந்து கதைக்கிற எண்ணம் உண்டு இல்லை. எனக்கு தான் அதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், எனக்கு தான் உனக்கு தான் உண்டு மலம் மண்டு சாப்பாடு தான் வாங்கி கொண்டு போகணுமென்ற ஒரு இதில் நின்றுச்சுன்னா அப்போ அதனடியால் அவங்களுக்கு கூடாக ஒரு வார்த்தையில் கே கேட்கலாமல் போயிட்டுது. நான் வந்து சில பேர் இந்த எங்களோட வீடியோ வந்து எப்படி செய்கிறது போகிறதுன்றது வந்து சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் சாப்பாட்டு நேரம் ஒரு மனுஷன் பசி, அது அதுக்கு கூடாக எங்களோட வீடியோ பெருசு இல்லை. அப்போ நான் வந்து கொடுத்து விட்டுட்டோம். என்ன
கண்டிப்பாக சரியாத்தான் இப்போ உங்களோட நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். அந்த என்ன சொல்கிறோம், எல்லாரும் சார்பாக மறுபடியும் எங்களுடைய இனிய திருமண நல் வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் வந்து இந்த மிஸ்டர் சுமன் சேனலில் பார்க்குற நீங்கள் வந்து இந்த தம்பதிகளை வாழ்த்த வேணுமேன்னு சொன்னால் இந்த நல்ல நாளை நல்ல ஒரு காரியத்தை செய்திருக்கிறாங்கன்னு சொல்லி கண்டிப்பாக வந்து அவங்க தான் அந்த வாழ்த்து தெரிவிக்கலை.
வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். கண்டிப்பாக.
இந்த நம்ம உதவி திட்டம் வந்து நான் அதாவது வந்து அந்த சாப்பாட்டை பெற்றுக்கொண்டு வரணும்.
ம் ம்
இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா அந்த அன்புள்ளங்களை நீங்கள் வாழ்த்த வேணுமென்று சொல்லி கூறிக்கொண்டு இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம்.
ஓகே, மீண்டும் ஒரு புதிய ஒரு வீடியோவோட சந்திப்போம். பாய்.